திண்டுக்கல் மாநகர ஆட்டோ ஓட்டுநர்கள் நல அறக்கட்டளையின் தலைவரும் தொழிலதிபருமான டாக்டர் ரத்தினம் அவர்களின் பிறந்த நாளை சிறப்பாக ஆட்டோ ஓட்டுநர்கள் கொண்டாடினர். அதனைத் தொடர்ந்து ஆட்டோ ஓட்டுநருக்கு சீருடைகள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியானது திண்டுக்கல் நாயுடு மகாஜன மண்டபத்தில் நடைபெற்றது. இவ்விழாவிற்கு திண்டுக்கல் கல்வி புரவலர் ஜி சுந்தரராஜன் அவர்கள் தலைமை தாங்கினார். இவ்விழாவில் நாகல் நகர் சௌராஷ்டிரா சபை துணைத் தலைவர் அருள்ஜோதி, மத நல்லிணக்கச் செம்மல் என்எம்பி காஜா மைதீன், திண்டுக்கல் திருவருட்பேரவையினுடைய செயலாளரும் திண்டுக்கல் மாநகர ஆட்டோ ஓட்டுநர் நல அறக்கட்டளை இணைச் செயலாளருமான திபூசியஸ் உள்ளிட்டோர் ஏராளமானோர் இப்பிறந்தநாள் விழாவில் கலந்து கொண்டு ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு சீருடைகளை வழங்கினர். அதனைத் தொடர்ந்து திண்டுக்கல்லில் உள்ள முக்கிய தொழிலதிபர்கள் ஏராளமானோர் டாக்டர் சர்வே ரத்தினம் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். மேலும் அப்பகுதியில் உள்ள ஏழை எளியோர் சுமார் நூற்றுக்கு மேற்பட்டோருக்கு இலவச சேலை, வேஷ்டி ஆகியவை வழங்கப்பட்டன. அதனைத் தொடர்ந்து திண்டுக்கல் நகரில் ஆட்டோ ஓட்டக்கூடிய ஓட்டுநர்கள் சுமார் ஆயிரத்தி அறநூறு பேருக்கு சீருடைகளை வழங்கப்பட்டன. தன்னுடைய பிறந்த நாளை முன்னிட்டு திண்டுக்கல் தொழிலதிபர் கே ரத்தினம் அவர்கள் இதை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து இப்பிறந்தநாள் விழாவில் ஏற்புரை நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட ரத்தினம் அவர்கள் கூறுகையில், ஆட்டோ ஓட்டுநரினுடைய குழந்தைகளை கட்டாயம் கல்வி பயில வைக்க வேண்டும் என எடுத்து கூறினார். அதனைத் தொடர்ந்து ஆட்டோ ஓட்டுநரினுடைய பள்ளி குழந்தைகள் கல்லூரியில் சேருவதற்கான அனைத்து உதவிகளையும் தான் செய்ய தயாராக உள்ளேன் என ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு தெரிவித்தார்.
ஏற்கனவே போன கூட்டத்தில் சொன்ன மாதிரி இந்த ஆயிரத்தி ஐநூறு பேரையும் எங்காவது ஒரு இடத்திலே ஒன்று திரட்டி வெகு விரைவிலேயே உங்களுக்கு ஒரு அமைப்பை ஏற்படுத்தி உங்களுக்கு என்று ஒரு மாநகர், திண்டி திண்டி மாநகர் என்று நீங்கள் சொல்லுகிற அளவில் கண்டிப்பா ஒவ்வொரு கூட்டத்திலும் நாம் சொல்லிக் கொண்டிருந்தாலும் கூட வெகு விரைவிலே அதுக்கான முயற்சி செய்யாம நான் சாக மாட்டேன். கண்டிப்பா அது ஐயாவோட ஆசியோடும் வழிகாட்டுதலோடும் அந்த நிகழ்வு வெகு விரைவிலேயே கண்டிப்பாக திட்டமிட்டு நடைபெறும் என்கின்ற செய்தியை சொல்லி, வழக்கம் போல மற்றவங்களெல்லாம் சொன்ன மாதிரி திருப்பி திருப்பி உங்களை அடிக்கடி சந்திக்கிறதோட நோக்கம், வருடத்திற்கு மூன்று அல்லது நான்கு முறை பார்ப்பதோட நோக்கம் இந்த சீருடை வழங்குறது, உங்களோட நட்பு பாராட்டுறது மட்டுமில்லை. எங்களுடைய உண்மையான நோக்கங்கிறது, நீங்க ஆட்டோ ஓட்டுற மாதிரி உங்களுடைய குழந்தைகள் வராமல் உங்களுடைய குழந்தைகள் இந்த சமூகத்தை ஆளுகின்றவர்களாக வர வேண்டும். அதற்கான கல்வியை நீங்கள் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். அப்படி நீங்க அவங்கள படிக்க வைக்கணும்னு எடுக்கிற முடிவுல கண்டிப்பாக மேடையில் இருக்கக்கூடிய நாங்களும் சரி, ஜிடிஎன் கல்லூரியும் சரி, அல்லது ஜி.